வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று தொன்னூற்று எட்டு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். சென்னையில் பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆகஸ்ட் ஐந்து அன்று பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா, நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், ஆர்டிஐ துறை மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம், ஸ்ட்ரீட் லைட் திரு தினேஷ், அரசியல் கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் ஆகியோர் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது தமிழகத்தில் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க மக்கள் அரசியல் என்ற நல்லோர் வட்டத்தின் திட்டத்தை விளக்கினர்.
மக்களை ஒருங்கிணைக்கிற முயற்சி இருக்கு. இதனுடைய ஒரு கட்டமாக வரக்கூடிய அக்டோபர் பதிமூணு மூவாயிரம் பேர் சென்னையில சந்திக்க இருக்காங்க. அப்ப இதுல கிராம சபை, ஏரியா சபையை வலுப்படுத்துவதற்காக பேராசிரியர் பழனித்துரை ஐயா பஞ்சாயத்து ராஜனுடைய ஒரு அத்தாரிட்டி இன்னைக்கு நாட்டுல, அவங்க இதற்காக மக்களை சந்திக்க இருக்கிறாங்க. அந்த பயணம் பற்றி இப்ப பழனித்துரை ஐயா அவங்க முழுக்க இந்த பிரஸ் மீட்டை அணுகுவாங்க. மகிழ்ச்சி.
இந்த ஏழு சதவிகிதம் எட்டு சதவிகிதம் பொருளாதார வளர்ச்சி எட்டக்கூடிய ஒரு நாடு, ஒரு வல்லரசாக வேண்டும் என்று எத்தனிக்கக்கூடிய நாடு, இந்த நாட்டில் சாதாரண குடிமக்களுக்குடைய சூழல் என்ன? இந்த நாட்டில் நம்முடைய அரசியல் அதிகாரத்தில் இருப்போர் அத்தனை பேரும் மதிக்கக்கூடியவர்களாக மாண்புமிகுக்களாக இருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களெல்லாம் மனுதாரராக இருக்கிறார்கள், பயனாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் மனுதாரராகவும் பயனாளியாகவும் வாக்காளராக இருக்கின்ற சூழலில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த நாட்டில் நாம் தான் இந்த அரசாங்கத்தை உரு உருவாக்குகிறோம், நீங்கள் எல்லாம் பொறுப்புள்ள குடிமக்கள் பொறுப்புகளை எடுக்க வேண்டும். சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சமூக ஒரு மேம்பாட்டு அமைப்பு தான், மக்கள் இயக்கம் தான் இந்த நல்லூர் வட்டம்.
இக்கருத்தை அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டிற்குள் தமிழக மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே கொண்டு சேர்க்க அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயண திட்டத்தை அறிவித்தார். நாட்டின் இன்றைய சூழலில் இப்பயணத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஊடகங்கள் இதற்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று நம்புவதாக திரு அருள் பிரகாசம் தெரிவித்தார். சென்னையில் உள்ளம் நாடி இல்லம் தேடி சந்திப்பில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா உயர்திரு தமிழருவி மணியன் அவர்கள் இல்லத்தில் ஆகஸ்ட் நான்கு ஐந்து ஆகிய இரு தினங்கள் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்களின் சென்னை பயணத்தில் உயர்திரு தமிழருவி மணியன் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து நாட்டின் நிலை குறித்தும் அதில் நல்லோர் வட்டத்தின் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக பேசப்பட்டதாகவும், அதில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் மற்றும் திரு பாலு ஆகியோர் உடனிருந்ததாக மாநில வழிகாட்டி திரு அன்பு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சென்னை எக்ஸ்னோரா அலுவலகத்தில் நல்லோர் வட்டம் மாநில குழு எக்ஸ்னோரா தலைவர் திரு செந்தூர் பாரியுடன் சந்திப்பு. தமிழகத்தின் மக்கள் வழிகாட்டியாக திகழும் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா மற்றும் நல்லூர் வட்ட மாநில குழுவினர் ஆகஸ்ட் ஐந்து அன்று தி நகரில் உள்ள எக்ஸ்னோரா அலுவலகத்தில் அதன் தலைவர் திரு செந்தூர் பாரி அவர்களை சந்தித்தனர். நீர்நிலைகளின் இன்றைய நிலை, புனரமைப்பு, பராமரிப்பு பணிகள் பற்றி விரிவாகவே பேசப்பட்டது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் மற்றும் அதன் பயன்பாட்டின் அளவு குறித்து அந்தந்த பகுதி மக்கள் பங்களிப்புடன் கள ஆய்வு செய்து அந்த தகவல்களை ஒருங்கிணைத்து மாநில அளவில் நிபுணர்களின் பங்களிப்புடன் செயல்படலாம் என்றும் அதற்கு நல்லோர் வட்டத்தின் பங்கு முழுமையாக இருக்கும் எனவும் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்நிலைகள் மற்றும் பசுமைக்காக எக்ஸ்னோரா அமைப்பின் செயல்பாடுகளை பேராசிரியர் பழனித்துரை ஐயா மிகவும் பாராட்டினார். திரு செந்தூர் பாரி அவர்கள் அங்கேயே அனைவருக்கும் பகல் உணவு அளித்து பயனற்ற துணிகளினால் தயாரிக்கப்பட்ட கால் மிதியடிகள் மற்றும் தேங்காய் நாறு ஓடுகளினால் தயாரிக்கப்பட்ட குருவிக்கூடு ஆகியவற்றை நினைவு பரிசாக வழங்கி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை இதன் மூலம் வலியுறுத்தினார். அப்போது ஸ்ட்ரீட் லைட் தினேஷ், ஆர்டிஐ துறை மாநில பொறுப்பாளர் ஹக்கீம் ஆகியோரும் உடனிருந்ததாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நேர்மையாக அரசியல் செய்ய முடியும், முன்னேற்றம் காண முடியும். நம்பிக்கை பஞ்சாயத்து தேவரியாம்பாக்கம். ஆகஸ்ட் ஆறு இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியாம்பாக்கம் ஊராட்சியில் மகளிர் சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்னையிலிருந்து நல்லோர் வட்டம் திரு பாலு, கலாம் ஜோதி மாணவர் சபரிநாதன், பல்லாவரம் ரமேஷ், காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீதர் பச்சையப்பன், கோவையிலிருந்து பாரதி சின்னசாமி ஆகியோர் பங்கு பெற்றனர். ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கிராம செயலர் திருமதி சாந்தி, தலைவர் திரு அஜய்குமார் வரவேற்றனர். அடுத்ததாக தேவரியாம்பாக்கத்தில் வெற்றிகரமான மூன்று ஆண்டுகள் சாதனையில் குப்பை மேலாண்மை, குறுங்காடுகள், ஊட்டச்சத்து தோட்டம் ஆகியவற்றை பார்வையிட்டனர். சுமார் நாற்பது மகளிர் கலந்து கொண்ட அந்த மகளிர் சபையில் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தையும் கிராம சபையையும் கிராம முதன்மை திருவிழாவாக கொண்டாடும் வகையில் அன்று காலை வீட்டு வாசலில் கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி வீடுகளில் கொடியேற்றுவது, கிராம சபைக்கு குறித்த நேரத்தில் புத்தாடைகள் அணிந்து குடும்பத்தோடு கலந்து கொள்வது, மக்களே பத்து கிராம தேவைகளை பட்டியலிட்டு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றுவது, அனைவரும் சேர்ந்து பொங்கல் வைப்பது, பேச்சு, கட்டுரை போட்டிகள் நடத்துவது என்று பனிரெண்டு தீர்மானங்களை மகளிர் சபையில் குதூகலத்துடன் நிறைவேற்றினர்.
கோல போட்டியில் எல்லா வீட்லையுமே வண்ண கோலம் போட்டு கிராம சபைன்றதையும் தேதியும் போடணும்.
இல்லை இல்லை அந்த அதையும் பெஸ்ட்டு சூஸ் பண்ணி ப்ரைஸ் காலையில்.
செலக்ட் பண்ணி பரிசு கொடுக்குறோம். ஓ ரைட், சூப்பர்.
கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் அனைவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். திரு பாலு அவர்கள் பேசும்போது கிராம மக்கள் இப்படி ஒற்றுமையாக தலைவருடன் இணைந்து முன்னேற்றம் காண்பதற்கு பாராட்டு தெரிவித்தார்.
ஒவ்வொருவருமே கூட தனிப்பட்ட முன்னேற்றமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கிராம வளர்ச்சி மூலமாக அடைவதை லட்சியமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்றார். கூட்டத்தில் தன்னம்பிக்கையுடன் சிறப்பாக பங்களித்த நான்கு பேருக்கு தலா ரூபாய் ஐநூறு பரிசளிக்கப்பட்டது. வருகிற உள்ளாட்சி தேர்தலில் தலைவர் அஜய்குமார் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்றும் அவருக்கான வேட்புமனு தாக்கல் கட்டணத்தை நாங்களே செலுத்துவோம் என்றும் அனைவரும் ஒரே குரலில் உறுதியளித்தனர். கோவை பாரதி சின்னசாமி அவர்கள் ஊட்டச்சத்து தோட்டத்தின் அவசியம் பற்றி விளக்கினார். இந்திய பவுண்டேஷன் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் திருமதி சுப்புலட்சுமி ஆகியோர் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் குறுங்காடுகள், குப்பை மேலாண்மை, பண்ணை குட்டை ஆகியவற்றிற்கு முக்கிய பங்காற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் நம்பிக்கை பஞ்சாயத்துகளில் ஒன்றாக தனித்தன்மையுடன் திகழும் தேவரியாம்பாக்கம் ஊராட்சி அனைவரும் பின்பற்றத்தக்க ஊராட்சி என்று திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
செய்தி துளிகள். தற்காலிக ஆசிரியர்களுக்கான உள்பணி நீட்டித்து உத்தரவு. அரசு பள்ளிகளில் பணிபுரியும் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தொடர் பணி நீட்டிப்பு ஆணை வழங்கி பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஆகஸ்ட் பத்து, பதினொன்று இரண்டு நாள் மூன்றாவது அணி ஏலகிரி முகாமில் கலந்து கொள்ளும் நூறு வேட்பாளர்களின் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு வருவதாக கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நேற்றைய சென்னை பயணத்தில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா மற்றும் நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் டி நகரில் தொழிலதிபர் முரசொலி சிங்காரம் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றி அறிமுகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பிரபல அரசியல் பிரமுகர் திரு பழ கருப்பையா அவர்களையும் அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினர்.
திருச்சியில் உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணம். ஆகஸ்ட் இரண்டு அன்று திருச்சியில் நல்லூர் வட்டம் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம், திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கீத் குமார், அமைப்புகள் களம் திரு சதீஷ் ஆகியோர் செம்மை இல்லம் பொறுப்பாளர் திருமதி உதயா இல்லம் சென்று அத்துறை பற்றி ஆலோசித்தனர் என்று திரு சங்கீத் குமார் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.